எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, நம்ம வீட்டில் ரெண்டு நேரம் பிரியாணி கிண்டதுல ஒரு உலக்கு அரிசி மிச்சம் இருந்துச்சுங்க. அந்த அரிசியை போட்டு தான் ருசியான தக்காளி சாதம் கிண்டி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. அன்னைக்கு கூட நான் சிக்கன் பிரியாணி கிண்டிக்கு இருக்கையில கிருகிருன்னு வந்து உழுந்துட்டேங்க. அதை கூட எங்கள் வீட்டுக்காரங்க வீடியோ பதிவில் சொல்லியிருப்பாங்க. அதோட கமாண்டில் வந்து நீங்கள் செனி உடலை பார்த்துக்கிருக்க, செனிக்கு ரெஸ்ட் கொடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சுங்க. இப்போ வாங்க ருசியான தக்காளி சாதம் கிண்டி எடுத்துக்கலாம்.
கண்ணுரைக்கே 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 கண்ணுரைக்கே.
சொந்தங்களே, நம்ம தக்காளி சாதம் கிண்டுறதுக்காண்டி எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம். என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, தக்காளி வெட்டி வச்சிருக்கோங்க, வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம், பச்சைக்காய் எடுத்து வச்சிருக்கோம், தேவையான கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கோம், மஞ்சத்தூள் எடுத்து வச்சிருக்கோம், மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கோம், தக்காளி சாத டேஸ்ட்டுக்காண்டி கறி மசாலா பொடி எடுத்து வச்சிருக்கோம், இஞ்சி பேஸ்ட் வாங்கி வச்சிருக்கோம், கறி மசாலா பொட்டை வாங்கி வச்சிருக்கோம். இதை போட்டு தாங்க இப்போ தக்காளி சாதம் ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம தக்காளி சாதங்கன்றதுக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கறி மசாலா போட்டு போட்டுக்கிறோம். பெரிய வெங்காயத்தையும் பச்சைக்காயும் சேர்த்துக்கிறோங்க.
எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தக்காளியை சேர்த்துக்கிறோங்க. நம்ம இஞ்சி பேஸ்ட் சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம பொடியும் சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம அரிசிக்கு தகுந்தவாறு அளவு தண்ணி ஊற்றிக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. இப்போ நம்மளுக்கு கொதிச்சு வரட்டும் அரிசியை போட்டுக்கிறோம்.
எங்க அண்ணே கண்ணுறங்கு, எங்க கண்மணியே தூங்கீரு, ராராரு ராரரிரோ. நம்மளுக்கு தண்ணி கொதிச்சிருச்சுங்க, அரிசியை போடுவோம். சொந்தங்களே, நம்மளோட தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம்.
அட்டி ஓட்டப்பட்டு வருவான். அப்ப போயா அட்டியோட.
இந்தா.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம பிரியாணி கிண்டுறதுக்காக வந்து பிரியாணி அரிசி வாங்கியிருந்தோம். நம்ம பிரியாணி கிண்டினதுக்கு அப்புறம் வந்து ஒரு உலக்கு அரிசி நம்மளுக்கு மிஞ்சிருந்துச்சு. அந்த ஒரு உலக்கு அரிசி எடுத்து நம்மளுக்கு காலையிலேயே வந்து ருசியான தக்காளி சாதம் கிண்டி நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னடா தகப்பில சாப்பிடுவோமா? என்னத்தா சவுண்டு சொல்லுங்கத்தா. எப்பண்டா இவன் கேப்பா, நம்ம எப்பண்டா சொல்லிட்டு சாப்பிடலாம். உங்க எண்ணம் ஃபுல்லா அதான். என்னத்தா? சரி, அள்ளி சாப்பிடுங்க, தள்ளி சாப்பிடுங்க.
என்ன முட்டை இல்லாம சாப்பிட்ற உனக்கு இது இந்தா தின்னு தின்னு தின்னு, எனக்கு எதுக்கு முட்டை?
வேணாம் வேணாம்.
சும்மாவே உடம்பு இப்படி இருக்கு. அள்ளி சாப்பிடுங்க தா.
சாரியா இருக்கு.
ஆமா, அள்ளி சாப்பிடுங்க, முட்டை விரைவி தின்னுங்க. சொந்தங்களே, நம்ம ஜெனி வச்ச தக்காளி சாதம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றதை வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளவு ஒரு அருமையா இருக்குங்க தக்காளி சாதம். எப்படி இருக்கு தகப்படையெல்லாம்?
சாரியா இருக்கு.
செமையா இருக்கா உங்களுக்கு? நல்லா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க தான் நங்குங்க, அள்ளி சாப்பிடுங்க. உருண்டை குடிக்க கூடாது. இந்த அப்பா மாதிரி இருந்தா அப்படி இருந்தா இப்படி பிணைஞ்சு இப்படி சாப்பிடணும். சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க. அப்படித்தான் அள்ளி சாப்பிடுங்க. முட்டையை விரைவி சாப்பிடுங்க.
இன்னைக்கு நாங்க கிண்ட தக்காளி சாதம் எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களை சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
தொடர்ந்து வீடியோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களை டாட்டாவா. அந்தந்த சாப்பாடுக்கு தான் என் மகன் சவுண்டே கொடுக்குறா. இதே கருவாடோ புளியோ எது வச்சாலும் அப்படியே சைலண்ட் ஆயிடுவாங்க, தூங்கிடுவாங்க. என்னமா அள்ளி சாப்பிடுங்க தான். அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.